வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு சிற்றிலக்கிய வகைகள்ல ஒன்றான உலா இலக்கியம். உலா இலக்கியங்கள்னா என்ன, அதனுடைய பெயர் காரணம், வேறு பெயர்கள், உலா இலக்கிய கதை, அதனுடைய இரு நிலைகள், உலா இலக்கியத்துடைய முதல் நூல், இதெல்லாம் பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் UNofficial Tamil subscribe பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி.
உலா இலக்கியம் சிற்றிலக்கிய வகைகள்ல ஒண்ணு. இதோட பெயர் காரணம், பாட்டுடை தலைவர் வீதி உலா வரக்கூடிய நிகழ்வை பற்றி பாடுறதுனால இது உலா இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் பெற்றது. இதனுடைய வேறு பெயர்கள் இத உலாப்புறம், பவனி உலா, உலா மாலை, புற உலா அப்படின்னு சொல்லிட்டு வேறு பெயரிட்டு அழைக்கிறாங்க. அடுத்ததா உலா இலக்கியத்துடைய கதை. பாட்டுடை தலைவனா இறைவனோ இல்லைன்னா அரசனோ இருக்கலாம். அவங்களுடைய வாகனமா குதிரை, யானை இல்லைன்னா தேர் இந்த மாதிரி இருக்கலாம். இப்படி பாட்டுடை தலைவர் தனக்குரிய வாகனத்துல இசை கருவிகள் முன்னாடி முழங்கி செல்ல, மக்கள் கூட்டம் செல்ல வீதி உலா வரான். இப்படி பாட்டுடை தலைவன் வீதி உலா வரும்போது அங்க இருக்கக்கூடிய பெண்கள் அவனை பார்த்து காதல் கொண்டு புலம்புறாங்க. இந்த மாதிரி வீதி உலா வரக்கூடிய நிகழ்வை பற்றியும் அவனை கண்டு பெண்கள் காதல் கொண்டு புலம்பக்கூடிய காதல் நிகழ்வுகளை பற்றியும் பாடக்கூடியதுதான் உலா இலக்கியம். உலா இலக்கியத்தை பன்னிரு பாட்டியல் இலக்கணத்தின்படி ரெண்டு வகைகளா பாகுபடுத்துறாங்க. ஒன்னாவது முன் எழுநிலை, ரெண்டாவது பின் எழுநிலை. முன் எழுநிலை இத முதல் நிலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில பாட்டுடை தலைவனுடைய குடி பெருமை, அவன் நீதி செய்யக்கூடிய முறை, அவனுடைய மரபு, அவன் பிறருக்கு கொடை வழங்கும் தன்மை, உலா ஏற்பாடுகள்ல நீராடல், அணிகலன்கள் அணிதல், நகர மக்கள் தலைவனை வரவேற்றல், இந்த மாதிரி பாட்டுடை தலைவன் குறித்த அனைத்து செய்திகளும் இடம்பெறும். ரெண்டாவது பின் எழுநிலை. பின் எழுநிலை பகுதியில பாட்டுடை தலைவன் வீதி உலா வரும்போது அவனை கண்டு காதல் கொள்ளக்கூடிய பெண்களை அவங்களுடைய வயது அடிப்படையில, அதாவது 5 வயசுல இருந்து 40 வயசு வரைக்கும் 7 பருவமா பிரிக்கிறாங்க. பேதை, செதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண். இந்த மாதிரி 7 பருவ பெண்களும் அந்த பாட்டுடை தலைவன் மீது காதல் கொள்ளக்கூடிய நிகழ்வுகளை பற்றி பாடுறதுதான் இந்த பின் எழுநிலை. அடுத்ததா உலா இலக்கியத்துடைய முதல் நூல். தொல்காப்பியம் தொடங்கி சிலப்பதிகாரம், பக்தி இலக்கியம் இந்த காலத்துலயும் உலா இலக்கியத்துடைய தாக்கம் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு தனி இலக்கியமா உருவானது பிற்காலத்துலதான். காதல் கொண்டு வருந்தக்கூடிய நிலைய கலி வெண்பா பாட்டியலால பாடப்படுது இந்த உலா இலக்கியங்கள். பொது மகளிர் காதல் கொள்ளக்கூடிய நிகழ்வை ஞான காதல் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய முதல் நூல் திருக்கைலாய ஞான உலா. இது சேரமான் பெருமாள் நாயனாரால இயற்றப்பட்டது. திருக்கைலாய ஞான உலா 11ஆம் திருமுறையில இடம்பெற்றுள்ள ஒரு நூல். இது கைலாய நாதனான சிவபெருமான் வீதி உலா வரக்கூடிய நிகழ்வை பற்றி பாடப்பட்டுள்ளது. இதுல 197 கன்னிகள் இடம்பெற்றுள்ளது. இந்த திருக்கைலாய ஞான உலாவை ஆதி உலா அப்படின்னு வேறு பெயரிட்டு அழைக்கிறாங்க. இது போக வேறு ஒரு முக்கியமான உலா நிலைன்னு சொல்லலாம். ஒட்டக்கூத்தர் மூவருலா இலக்கிய சிறப்பு மிக்கதாக இருக்குது. உலா இலக்கியம் இதோட முற்று பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திப்போம். நான் தமிழ்நதி.